இப்போ ரீசெண்டாக ராஜபாரன் அப்படிங்கிற ஒரு fitness இன்ஃப்ளூயன்சர் scam பண்ணிட்டார் அப்படின்னு மிகப்பெரிய நியூஸாக போயிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கூடிய yanai kavalam வந்து நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளை பலப்படுத்தும், நம்மளை ஃபுல் சுறுசுறுப்பா வச்சிருக்கும்.
உண்மையாகவே இவர் scam பண்ணாரா இல்லை இவர் பிடிக்காதவங்களால தான் இவருக்கு இந்த நிலைமையாங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். fitness சம்மந்தமாக இவருடைய வீடியோ எதை பார்த்தாலுமே அவருடைய எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லுவாரே தவிர அவர் எந்த இதுவுமே சயின்டிஃபிக்காக சொல்ல மாட்டார். நம்ம பார்த்த நிறைய பேருக்கு தெரியும். நான் இவருடைய சப்ஸ்கிரைபர் தான். Because இவர் சயின்டிஃபிக்காக சொல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லும்போது அது நமக்கு எமோஷனலி ரொம்பவே கனெக்ட்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சில இன்ஃப்ளூயன்சர் ஒரு நாளைக்கு பத்து முட்டை சாப்பிடுங்க, டெய்லி சிக்கன் எடுங்க அப்படின்னு சொன்னால் இவர் வந்து ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை ரெண்டு செவ்வாழை பழம் எடுங்க நம்மளை வந்து சிம்பிளாக சொல்லுவார். இதனால தான் நான் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பல பேர் இவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற ஒரு வாய்ப்பு. ஓகே, நான் இப்போ மேட்டருக்கு வரேன். இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் இவரை போட்டு ரொம்பவே அடிக்கிறாங்க. காரணம் பீமாவாளி மற்றும் yanai kavalam அப்படிங்கிற ரெண்டு பொருளை இவர் ஏமாத்தி வித்துக்கிட்டு இருக்காருனோ இப்போ நியூஸ்லையும் சரி எந்த சோசியல் மீடியாலும் சரி இவரை போட்டு ரொம்பவே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இவர் ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணி இவரே ஒன்று உருவாக்கி ஏமாத்தி வித்துக்கிட்டு இருக்காருங்கிறதா எல்லாரும் காமனாக சொல்றது. பட் என்னுடைய கருத்து என்னன்னா இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் scam பண்ண வாய்ப்பே கிடையாது. எதனாலன்னு இப்போ நான் சொல்றேன். ஜிம்முக்கு போற நிறைய பேருக்கு தெரியும் கிரியேட்டின், புரோட்டீன் பவுடர் இதெல்லாம் யூஸ் பண்ணா ரிசல்ட் கொஞ்சம் டக்குன்னு வரும்னு. பட் இந்த கிரியேட்டினா இருக்கட்டும் புரோட்டீன் பவுடரா இருக்கட்டும் இதுக்கு பின்னாடி உள்ள சைடு எஃபெக்டை யாருமே பேச மாட்டாங்க. பட் இவர் இந்த கிரியேட்டின் புரோட்டீன் பவுடரை ப்ரொமோட்டே ஒரு வீடியோவில் பண்ணியிருக்க மாட்டார். நீங்க நல்லா பார்த்துருந்தா தெரியும். இந்த காலத்தில் கிரியேட்டின் புரோட்டீன் பவுடர் இதெல்லாம் ஒரு பிராண்ட் ப்ரொமோஷன்லாம் பண்ணா ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு ஏகப்பட்ட காசு வரும். பட் இவர் ஒரு வீடியோவில் கூட இதெல்லாம் ப்ரொமோட்டே பண்ணியிருக்க மாட்டார். நார்மலாக கிரியேட்டின் எடுக்கிறவங்க நிறைய தண்ணி குடிக்கலன்னா கிட்னியில் பிரச்சனை வரும். இது நான் காமனாக உள்ள ஒரு விஷயம் தான். பட் இதை எந்த இன்ஃப்ளூயன்சருமே பெருசாக சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. பட் இவர் இவருடைய வீடியோவில் சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ஸோ அதுக்கு அவ்வளவு தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்காட்டா என்ன ஆகும்? கிட்னி சட்னி ஆகுங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஸோ ஒரு இடத்துல ப்ரொமோட் பண்ணால் இவ்வளோ காசு வரும்னு தெரிஞ்சும் அவரே ஒன்று உருவாக்கி ப்ரொமோட் பண்ணுறாருன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் எந்த தப்பான நோக்கத்திலையும் ப்ரொமோட் பண்ணலங்கிறது என்னுடைய கருத்து.
அதன்.
ஸோ நான் ஃபைனலி என்ன சொல்கிறேன், இவர் கொடுக்குற இதை வாங்கி சாப்பிடுங்கன்னு நான் சொல்லலை. இது ஒரு சில பேருக்கு ஒத்து போகாமையும் இருக்கலாம். பட் இவர் போட்டு அடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி நான் தப்பான கருத்தையும் வச்சிருக்கலாம், அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.